ஹாய் ஹலோ மக்களே, வணக்கம். இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானையும் தட்டி விட்ருங்க.
எம்ஜிஆரோட முதல் நாலு பாகங்கள் பிளேலிஸ்ட்டில் இருக்குது, பார்க்கலினா பார்த்துட்டு வாங்க. வாங்க அஞ்சாவது பாகத்துக்கு போகலாம். சதானந்தவதி இறந்து தொண்ணூறு நாளில் அவரோட நகைகள் உடைமைகளை எல்லாம் எடுத்துக்கிட்டு குழல் மன்னத்துக்கு கொண்டு போய் சதானந்தவதியோட தங்கச்சி மீனாட்சி குட்டிக்கிட்ட எல்லாத்தையும் கொடுக்கறதா இருந்தாங்க. ஆனால் நகைகளை வச்சு கொள்ள விரும்பாத மீனாட்சி குட்டியின் கணவர் விஸ்வநாத பணிக்கர் அதை திரும்ப எம்ஜிஆரிடமே ஒப்படைச்சிட்டாரு. குழல் மன்னத்தில் சதானந்தவதிக்குன்னு ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு எம்ஜிஆரோட ஆசையாக இருந்தது. அதற்காக சதானந்தவதியின் அண்ணன் நாராயணன் மூலம் பணம் கொடுத்து அனுப்பினார். சதானந்தவதியின் பூர்வீக வீட்டுக்கு பின்புறம் உள்ள நிலத்தில் வீடு எழுப்பும் நேரத்தில் வீடு இப்படி தான் அமையணும் என்று எம்ஜிஆர் மாதிரி வடிவம் எல்லாம் போட்டு கொடுத்துருக்காங்க. அதன்படியே வீடும் கட்டப்பட்டு இருக்கு. மரங்களில் பூ வேலைப்பாடு எல்லாம் அமைக்கப்பட்டு அழகுற அமைஞ்சிருக்கு. நாடோடி மன்னன் வெற்றி விழா மதுரையில் கொண்டாடப்பட்ட போது அங்கு எம்ஜிஆருக்கு தங்கவாள் கொடுக்கப்பட்டது. தங்கவாளோடு எம்ஜிஆர் நேராக குழல் மன்னம் தான் வந்தாங்க. அங்கு மனைவிக்காக கட்டப்பட்ட வீட்டில் தனது உருவமுள்ள இரு படங்களை மாட்டும்படி சொல்லிட்டு அந்த வீட்டுக்கு சந்திரானந்த நிலையம் அப்படின்னு பெயர் வச்சாரு. அவரோட பெயரில் இருக்கிற சந்திரனையும் சதானந்தவதி பெயரில் இருக்கிற ஆனந்தத்தையும் சேர்த்து சந்திரானந்த நிலையம் அப்படின்னு பேர் வச்சார். சதானந்தவதி இறந்தப்ப அவங்களோட நகையை கொடுக்கறதுக்காக எம்ஜிஆர் குழல் மன்னம் போனாங்க. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு மேலே தான் திரும்பவும் போனார். அதுவும் எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, பாலக்கோட்டில் தன் வளர்ப்பு மகள் ராதாவோட உறவினர் வீட்டு திருமணத்துக்காக எம்ஜிஆர் குழல் மன்னம் போனாங்க. வளர்ப்பு மகள் ராதா வேற யாரும் இல்லைங்க, வி என் ஜானகியோட சின்னம்மா மகள் தான் இவங்க. எம்ஜிஆர் அங்கே போன போது நல்ல மழை சீசன். அதனால் காரை நிறுத்திவிட்டு மனைவி வி என் ஜானகியுடன் சேற்றில் நடந்து சென்றார். ஏறக்காட் வீட்டில் தனது திருமணம் நடந்த இடம், அங்கு மாட்டப்பட்டிருந்த தனது இளமைகால படங்களையெல்லாம் பார்வையிட்டார். கண்ணீர் மல்க அங்கிருந்த சதானந்தவதியின் பெரியம்மா பெண் கார்த்திகேயினி அம்மாவிடம் நலம் விசாரித்தார். அப்ப கார்த்திகேயினி அம்மா எம்ஜிஆரிடம் எப்போ திரும்பவும் வருவ அப்படின்னு கேட்டதுக்கு எம்ஜிஆர் சைகையாலேயே இரண்டு விரல்களை காட்டி இரண்டு வருஷத்துக்கு அப்புறம் வருவதாக சொன்னாராம். அதுக்கப்புறம் அங்கிருந்த சந்திரானந்த நிலையம் வீட்டை பார்வையிட சென்றபோது தூரத்திலேயே வீட்டு முகப்பை பார்த்து சில வினாடிகள் நின்று விட்டார். இதுக்கு காரணம் எம்ஜிஆர் சொன்ன பூ வேலைப்பாடு அமைப்பெல்லாம் காணாமல் போயிருந்தது தான் காரணம். நாளடைவில் மழையினால முகப்பு சேதம் அடைஞ்சது அவருக்கு முன்கூட்டியே சொல்லப்பட்டிருந்தது. வீட்டுக்குள் நுழைஞ்சதும் சதானந்தவதியின் தங்கை மீனாட்சி குட்டியின் தலையில் கையை வைத்து எம்ஜிஆர் அழ, மீனாட்சி குட்டியும் அழ, சில நிமிடங்கள் இருவரும் துக்க மிகுதியில் பேச முடியாமல் மௌனமாக இருந்திருக்காங்க. சதானந்தவதியுடன் தான் அங்கு சில நாட்கள் வசித்த அறைக்கு சென்று சுமார் இருபது நிமிடங்கள் அமர்ந்தபடி கண்ணீர் வடித்திருக்கிறார் எம்ஜிஆர். சந்திரானந்த நிலையம் வீட்டில் இப்போது அவரது தங்கை மீனாட்சி குட்டியும் அவரது கணவர் விஸ்வநாத பணிக்கர் மற்றும் அவர்களது நாலு வாரிசுகள் வசிக்கிறாங்க. அவங்களுக்கு ரெண்டு மகன் ரெண்டு மகள். சதானந்தவதியின் மறைவுக்கு பிறகு குழல் மன்னத்துக்கும் எம்ஜிஆருக்கும் தொடர்பு இல்லைனா கூட சென்னையில் இருந்த சதானந்தவதியின் அண்ணன் நாராயண நாயர் எம்ஜிஆரை அடிக்கடி தோட்டம் சென்று சந்தித்து இருக்கார். அவரோட குடும்பத்துக்கும் எம்ஜிஆர் உதவி செஞ்சிருக்கார். அவரோட மூத்த மகன் சக்திதரனோட திருமணத்துக்கு எம்ஜிஆர் வி என் ஜானகி சக்கரபாணியுடன் வந்து நடத்தி வச்சிருக்காங்க. பாலக்காடு மாவட்டம் கொல்லங்கோடு அருகே இருப்பது வடவனூர். எம்ஜிஆரோட அம்மா சொந்த ஊரான இங்கு சென்றபோது சில ஆச்சரியமான தகவல்கள் மக்கள் பகிர்ந்துக்கிட்டாங்க. அப்போது சில உண்மையும் புரிந்தது. அது என்னன்னு பார்ப்போம். தமிழ்நாட்டுக்கு வெளியே எம்ஜிஆர் பிறந்திருந்தாலும் தமிழ்நாட்டிலேயே வளர்ந்து கலை, அறிவியல் ரெண்டு துறையிலுமே தமிழ் மக்களோட இரண்டரை கலந்துட்டார் அப்படின்னு சொன்னால் மிகையாகாது. அவரை தமிழ் மக்களும் தங்கள் குடும்பத்தில் ஒரு உடன்பிறப்பாகவே ஏற்றுக்கிட்டாங்க. அதனால தான் அவரால் கலை, அரசியல் என ரெண்டு துறையிலுமே உயர்ந்த நிலையை எட்டி பிடிக்க முடிஞ்சது. எம்ஜிஆர் கண்டியில் பிறந்தார் என்று பல வாழ்க்கை குறிப்புகளில் திரும்ப திரும்ப கூறப்பட்ட போதிலும் வடவனூரில் உள்ள மருதூர் வீடுதான் சக்கரபாணி எம்ஜிஆர் இருவரும் பிறப்பிடம் என்று அங்கிருக்கிற மக்கள் திட்டவட்டமாக சொல்கிறாங்க. ஓட்டப்பாளையம் அருகில் நல்லேப்பள்ளி என்ற ஊரை சேர்ந்த கோபாலமேனனின் பெயர் மருதூர் கோபாலமேனன் அல்ல, மெனகத் கோபாலமேனன் என்பதாகும். மெனகத் என்பது கோபாலமேனனின் குடும்ப பெயர். எம்ஜிஆரின் அன்னை சத்தியபாமா என்பது தமிழக மக்களுக்கு பரிச்சயமான பெயர்தான். ஆனால் வடவனூரில் அவர் கன்னிச்சி அம்மா என்றே அழைக்கப்பட்டு இருப்பதாக அங்கிருக்கிற மக்கள் சொல்கிறாங்க. அதுதான் அவரோட பூர்வீக பெயரும் கூட. எம்ஜிஆர் தனது தமிழ் உணர்வு காரணமாகவோ பெயர் முதலெழுத்தில் கேரள பாணியில் தாய் வழி பெயரை முதல் எழுத்தில் வைக்காம தமிழர் பாணியில் தந்தையின் பெயரை மெனகத் கோபாலமேனன், அதாவது எம்ஜி என்று சேர்த்து கொண்டிருக்கிறார். கோபாலமேனன் பாலக்காட்டில் பணிபுரிந்தவர். அவர் சத்தியபாமாவை கைப்பிடித்த போது சத்தியபாமாவோட பூர்வீக சொத்து பிரிவினைக்கு வந்தது. பெரிய மருதூர் வீட்டை நிர்வகிக்க முடியாமல் சத்தியபாமா சில காலம் வடவனூரை விட்டு பாலக்காட்டுக்கு போய் பின்பு அங்கிருந்து இலங்கைக்கு சென்றிருக்காங்க. இலங்கையிலையும் சில வருஷம் வசித்த பின் மீண்டும் பாலக்காட்டுக்கு வந்திருக்காங்க. அங்குதான் கோபாலமேனனோட மறைவு நிகழ்ந்தது. அதன் பின் பாலக்காட்டில் உள்ள சத்தியபாமாவின் உறவினர் வேலு நாயர் அந்த குடும்பத்துக்கு கார்டியன் போலிருந்து கும்பகோணத்திலிருந்து இடம்பெயர செய்து பின் சென்னை வால்டாக்ஸ் சாலையில் எம்ஜிஆர் குடும்பத்தோடு இருக்க உதவி செஞ்சிருக்காரு. இது எல்லாமே எம்ஜிஆர் குடும்பத்தை பற்றி வடவனூர்ல இருக்கிற மக்கள் சொன்ன தகவல். கொல்லங்கோடு, பாலக்காடு ஆகிய இடங்களில் நடந்த தசாவதார நாடகத்தில் சக்கரபாணி ராமனாகவும் எம்ஜிஆர் லட்சுமணனாகவும் நடித்ததை வடவனூர் வாசிகள் ஆர்வத்தோடு போய் பார்த்துருக்காங்க. வடவனூரில் பலசரக்கு கடை வச்சிருக்கும் வாசுதேவ மேனன் எம்ஜிஆரின் இளமைகால நண்பராக சில நாட்கள் அனுபவம் பெற்றிருக்கார். அவர் எம்ஜிஆரை பற்றி சொன்ன தகவல்: அப்போது தியாகராஜ பாகவதர் நடித்த சத்தியசீலன் படம் கொல்லங்கோட்டில் திரையிட்டு இருந்தது. அந்த படத்தில் நானும் நடித்திருக்கிறேன், வாருங்கள் போய் பார்க்கலாம் என்று எம்ஜிஆர் என்னையும் அழைச்சிட்டு போனாங்க. எங்களோட நாராயண நாயரும் சேர்ந்து கொண்டார். நாங்கள் மூணு பேரும் எம்ஜிஆர் வெற்றிலை பாக்கு வாங்கி தர அதை மென்று கொண்டே தியேட்டருக்கு போனோம். அப்போது வாகன வசதியெல்லாம் எதுவுமே இல்லாத காலம். அதனால் மூன்று மைல் தூரம் தியேட்டருக்கு நடந்தே போய் படம் பார்த்துட்டு திரும்பி நடந்தே வீட்டுக்கு வந்தோம். மீண்டும் இரண்டு வருடங்களுக்கு பின்பு எம்ஜிஆரை பார்த்தேன். அதற்கப்புறம் நான் அவரை பார்க்கவே இல்லை அப்படின்னு சொன்னாங்க வாசுதேவ மேனன். அடுத்த எபிசோட் நாளைக்கு பார்ப்போம்.
Thank you for வாட்சிங். For more videos please subscribe.